அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எந்த ஒரு ஆணவமும், எந்த ஒரு அடக்குமுறையும், எந்த ஒரு அநியாயமும் ஒரு நாள் நிச்சயம் அது அழிவை நோக்கித்தான் சென்றடையும். அநீதங்கள் ஒருபோதும் உலகில் நீடித்து நின்றதுமில்லை. அநீதம் அழிவை சந்திக்காமல் தொடர்ந்து வாழ்ந்ததும் இல்லை. வரலாறு அப்படித்தான் நமக்கு சொல்கிறது. இதோ இந்திய தேசத்தில் நல்ல முறையில் ஆட்சிக்கு வந்தவர்கள் தம் நிலை மாறி தடம் மாறி அனைத்து மக்களுக்கும் தொல்லையும் துயரமும் கொடுத்து எவரையும் நிம்மதியில்லாமல் ஆக்கி வரிமேல் வரி போட்டு மக்களை வதைத்து விலைவாசிகளை மிக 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 உயர்த்தி எல்லா நிலையிலும் தொல்லையும் தொந்தரவும் கொடுத்தவர்கள் இதோ இந்த ஆட்சியாளர்கள். சட்டங்கள் என்ற பெயரில் கருப்பு சட்டங்களாகவே எல்லாவற்றையும் கொண்டு வந்து மக்களை வீதியில் நிறுத்தி போராடச் செய்து வேடிக்கை பார்த்தவர்கள் இவர்கள். இவர்கள் தாம் நினைத்ததையெல்லாம் செய்துவிட முடியும், தாம் எதை நினைக்கின்றோமோ அதுதான் செயல்பாடு, இந்த நாட்டில் எவருக்கும் எதுவும் புரியாது, நாம் தான் எல்லாமும், நாம் செய்வதற்கு மிஞ்சி எதுவும் இல்லை என்று இருமாப்பு கொண்டு ஆணவத்தில் திகைத்து நின்றவர்கள். இதோ இப்பொழுது அவர்களுக்கான முடிவுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வீசிய இந்த ஓட்டு திருட்டு என்ற ஒரு அஸ்திரம் அவர்களை சரியாகவே பதம் பார்த்திருக்கிறது. வடநாட்டில் இன்றைய நிலை வட மாநிலங்களில் பெரும் கொந்தளிப்பையும் மக்களிடத்திலே ஆத்திரங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த மக்கள் அவர்களை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடினார்களோ அதே மக்கள் இன்று அவர்களை கடுமையாக ஏசியும் பேசியும் அவர்களை ஆட்சியை விட்டு இறங்குமாறு கோஷம் எழுப்பியும் வீதிகளில் திரண்டு நிற்பதை நாம் காண்கின்றோம். இதுவெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை காட்டுகிறது. அருமைக்குரியவர்களே, நேற்றைய தினத்தில் இதே தளத்தில் நான் ஒரு வீடியோவை பதிவு செய்திருந்தேன். டெல்லியில் நடைபெறுகின்ற ஆட்சி மாற்றத்திற்கான அம்சங்களை அதில் பேசியிருந்தேன். அதை ஏராளமானவர்கள் கண்டுள்ளீர்கள். அதை தொடர்ந்து இன்று அவர்களின் தோல்விக்கு அச்சாரம் கூறுகின்ற ஒன்றை, அவர்களின் வீழ்ச்சியை இதோ மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற ஒன்றை, குறிப்பாக அவர்களின் முதல் தோல்வியை இப்பொழுது இந்திய நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஏனோ மக்கள் மத்தியிலே பார்வைக்கு வராமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஊடகங்கள் இன்னும் அந்த பாஜக RSS உடைய பின்னணியில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன போலும். உண்மையை உலகுக்கு சொல்ல வருவதற்கு இன்னும் தயக்கம் அவர்களிடத்தில் இருக்கிறது. இதோ பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. அந்த தோல்வி அவர்களை ஆட்டி படைத்திருக்கிறது. ஆனால் அந்த செய்தியை எந்த ஊடகமும் உலகிற்கு சொல்லவில்லை என்பதைத்தான் நாம் வேதனையோடு காண வேண்டியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்திய சுதந்திரத்திற்கு பின்னால் இந்திய நாட்டுடைய மேன்மை தங்கிய நாடாளுமன்றம் அதனுடைய உறுப்பினர்களால் கான்ஸ்டிடியூஷனல் கிளப் ஆஃப் இந்தியா, இந்திய நாட்டுடைய அரசமைப்பு சபை சங்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அது இன்றளவும் டெல்லியில் இருக்கிறது. அதற்கான தலைமையும் அதற்கான பொறுப்புகளும் எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒன்று. அங்கு கூடி பேசி பல தீர்மானங்களை எடுக்கப்படுவதும் உண்டு. அது அரசால் கவனிக்கப்படும், நீதிமன்றங்களால் கவனிக்கப்படும், பொதுத்துறை அதை மிகவும் மதிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சபை அது, கிளப் அது. அந்த கிளப்புடைய தேர்தல் என்பது இன்று பாஜக அரசை பதம் பார்த்திருக்கிறது. அதுதான் நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. அருமையானவர்களே, இதில் வெற்றி எங்கே தோல்வி எங்கே என்று பார்த்தால், பாஜக வென்றிருக்கிறது, பாஜக தோற்றிருக்கிறது. நன்கு கவனிக்க வேண்டும். பாஜக வென்றிருக்கிறது, பாஜக தோற்றிருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் அவர்களுக்கே கிடைத்திருக்கிறது. இதுதான் நாம் இங்கே சுவாரஸ்யமாக காண வேண்டிய விஷயம். என்னவென்று சொன்னால், இதன் தலைமைக்கு ஒருவரை தேர்ந்தெடுத்து வேட்பாளராக நிறுத்தப்படுகிறது. அவரை நிறுத்தியவர்கள் மிக முக்கியமாக இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி, அவரை சார்ந்த அமித்ஷா, இன்னும் அவருக்கு பின்னணியில் உள்ள அம்பானி, அதானி போன்றவர்கள் சேர்ந்து ஒருவரை நிறுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அதே பாஜகவை சேர்ந்த பிரதாப் ரூடி என்பவர் இன்னொருவராக அங்கே மனு தாக்கல் செய்கிறார். இதிலே தாம் நிறுத்திய அந்த வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக அமித்ஷா மற்றும் மற்ற அனைவரும் சேர்ந்து மிகப்பெரிய வேலைகளை செய்கின்றார்கள். பொதுவாக தேர்தலில் அவர்கள் என்னவெல்லாம் செய்வார்களோ அதே போன்று எங்கும் தங்களுடைய முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஆனால் எப்போதும் செய்வது போல ஓட்டு திருட்டு இங்கே செய்ய முடியவில்லை. கவனிக்க வேண்டிய விஷயம் அதுதான். இங்கே அவர்கள் ஆதரித்த அந்த வேட்பாளருக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்று தமது கட்சியில் உள்ள எல்லா உறுப்பினர்களுக்கும் அறிக்கை அனுப்பப்படுகிறது, அவர்களுக்கு செய்தி அனுப்பப்படுகிறது, அறிவுறுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் நடக்கின்ற அந்த நாளில் நிலைமை சற்றே மாறியிருப்பதைக் கண்டு அஞ்சியவராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லோருக்கும் ஃபோன் செய்து தானே எல்லோரிடத்திலும் சொல்லுகிறார், இந்த வேட்பாளரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், பிரதாப் ரூடியை நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று அவர் எல்லோருக்கும் சொல்லுகின்றார். ஆனால் நடந்தது அங்கே வேறு. பிரதாப் ரூடி என்ற அவரும் பாஜக, ஆனால் அனைத்து பாஜகவினரும் அவருக்கே வாக்களிக்கின்றார்கள், பெரும்பான்மையானவர்கள் அவருக்கே வாக்களிக்கின்றார்கள். ஒரு சில பேர் மட்டும்தான் மோடி அமித்ஷாவுடைய அந்த ஆணையை கேட்டு அந்த தரப்பிற்கு வாக்களிக்கின்றார்கள். இது இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், பாஜக உள்ளிருந்தே அதற்கு எதிர்ப்பாக நின்ற பிரதாப் ரூடி அவர்களை இந்தியா கூட்டணியின் அனைத்து வேட்பாளர்களும் ஏகமனதாக ஆதரிக்கின்றார்கள், அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக ஆதரிக்கின்றார்கள். அதில் இன்னொரு அம்சம் என்னவென்று சொன்னால், இன்றைய பாஜக அரசை எவரெல்லாம் முட்டுக் கொடுத்து தாங்கி நிற்கிறார்களோ அந்த தெலுங்கு தேசம், இன்னுமுள்ள சிறு கட்சிகள் பலரும் அந்த வேட்பாளருக்கு, அதாவது பிரதாப் ரூடிக்கு வாக்களிக்கின்றார்கள். மோடி அமித்ஷா நிறுத்திய வேட்பாளருக்கு அவர்கள் வாக்களிக்கவில்லை. இதனால் அவர் பெரும் தோல்வியை தழுவுகின்றார். அங்கே அமித்ஷா மற்றும் மோடியுடைய பிம்பம் கலைகிறது. அவர்கள் போட்ட உத்தரவு அங்கே மீறப்படுகிறது. அவர்கள் ஆதரித்தவர் தோற்கிறார். இதுதான் பாஜகவின் முதல் தோல்வி என இந்தியா கூட்டணியின் பார்வையில் மனது அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக அமைகிறது. இதே தேர்தலில் தான் நம்முடைய மரியாதைக்குரிய திருச்சி சிவா எம்பி அவர்கள் கூட ஒரு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அருமையானவர்களே, இந்த தோல்விதான் இவர்களுக்கு முதல் தோல்வி. இவர்கள் எதுவெல்லாம் நினைத்திருந்தார்களோ அத்தனைக்கும் ஏற்படுத்தப்பட்ட சம்மட்டி அடி. அதனால் அவர்கள் இன்று ஆடிப்போயிருக்கிறார்கள். தோல்வி என்பது நமக்கு அருகில்தான் வந்துவிட்டது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தை வைத்து தாம் எதுவெல்லாம் செய்துவிடலாம் என்று எண்ணியிருந்தவர்கள் நீதிமன்றத்தில் அதை கொண்டு போய் வென்றுவிடலாம் என்று எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்திருந்து அதற்கேற்ப காய்களை நகர்த்தி வந்த காட்சிகளை கடந்த சில நாட்களாக நாம் கண்டோம். நமக்கு கூட எண்ணம் தோன்றியது, எங்கே நீதிமன்றம் இதில் சறுக்கிவிடுமோ என்ற அச்சமும் இருந்தது. ஆனால் இன்றைய நாளில் வந்திருக்கும் தீர்ப்பு இதோ நம்மையெல்லாம் மகிழ்வுக்குரியதாக ஆக்குகிறது. பீகாரில் நீக்கப்பட்ட அந்த 65 லட்சம் பேருடைய லிஸ்டையும் தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்டில் வெளியிட வேண்டும். அவர்களை ஏன் நீக்கப்பட்டது என்ற காரணத்தை சொல்ல வேண்டும். மேலும் சேர்த்தல், நீக்கல் போன்ற எல்லா விவரங்களையுமே முழுமையாக இதுவரை செய்யப்பட்டுள்ள அனைத்தையும் இப்போது இந்த வெப்சைட்டில் ஏற்ற வேண்டும். அதுவும் கூட 7 நாட்கள், அதாவது ஒரே ஒரு வாரத்திற்குள் எல்லாவற்றையும் நிறைவு செய்துவிட்டு எங்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் எதிர்பார்த்த ஒன்று இதுதான். இப்படி தோல்வியை மிக அருகில் கொண்டு வந்து அதை கையில் எதிர்பார்த்து காத்து நிற்கக்கூடிய இந்த கூட்டம் விரைவில் ஆட்சியை விட்டு அகல்வதற்கு மிக முக்கியமான வேலைகளும் கூட மிக மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்றைய தினத்தில் நாம் நம்முடைய இந்த வீடியோவில் சொன்னது போல டெல்லியில் நடக்கின்ற அந்த மாற்றங்கள் ஆட்சி மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்று சொன்னோம். அதற்கு மிக பெரும் ஒரு ஆதாரத்தை, அது உண்மை என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஆதாரத்தை இன்றைய தினம் ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் YSR அவருடைய மகன் தெள்ளத் தெளிவாக என்று சொல்லிவிட்டார். ஜெகன்மோகன் ரெட்டி அம்பலப்படுத்தி விட்டார். அதை அரசியல் நோக்கர்கள் மிகப்பெரிய அணுகுண்டை வீசிவிட்டார் என்று எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவர் அங்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் சொல்லுகின்றார், ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிக்கின்றார், இன்றைய தெலுங்கு தேசம் கட்சி தலைவரும் ஆந்திர மாநில முதல்வருமான திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடி அமித்ஷாவிடம் இருக்கும் நெருக்கத்தை விட திரு ராகுல் காந்தி அவர்களோடு தான் தொடர்பில் அதிகம் பேசி வருகிறார் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். பல வகைகளிலே அதை அவர் எடுத்து ஆதாரத்துடன் இன்று பேசியிருக்கிறார். நிலவரம் அப்படித்தான் போகிறது என்று நோக்கர்கள் சொல்லுகின்றார்கள். நாம் அதை நம்புவதற்கு ஏற்ற வகையில் வேறு சில செய்திகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதாவது ஆந்திர முதல்வராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தன் மகனுக்கு தன் மகன் நாராயணனுக்கு இந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்று, முதல்வர் பதவியை கொடுக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக அவர் ஆர்வப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த வேலைக்கு இப்போது அவர் தயாராகி வருகிறார். தன் மகனை அரியணை ஏற்றிவிட வேண்டும், தன் கண் முன்னால் அவரை முதல்வராக பார்த்துவிட வேண்டும் என்பதற்காக அவர் அதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டார். மகனை இங்கே முதல்வராக்குவது, அடுத்து தன்னுடைய பயணத்தை அரசியல் பயணத்தை டெல்லியில் நடத்துவது என்று அவர் முடிவுக்கு வந்துவிட்டார். அதற்கான வேலைகள் இன்று தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக அவர் டெல்லியில் வந்து அமர்ந்து ஒன்று காங்கிரஸ் ஆதரவில் பிரதமராக ஆகிவிடுவது, அல்லது இப்போது இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் திரு முர்மு அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்ததும் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்பது, இந்த இரண்டில் ஒன்றை பெறுவதற்காகவும் அதை அடைவதற்காகவும் அவர் இதுவரை பாஜகவுக்கு கொடுத்து வந்த ஆதரவை விரைவில் வாபஸ் பெற்று திரும்புவார் என்ற செய்தி மிக தெளிவாகவே எங்கும் தெரிகிறது. அவர் இதற்கான சம்மதத்தோடு இந்தியா கூட்டணியின் ஆதரவோடு இந்த முடிவை எடுத்து அனைத்து வேலைகளையும் செய்து வருவதாக பல்வேறு ஊடகங்கள் பேசி வருகின்றன. அருமையானவர்களே, இதுதான் அல்லாஹுடைய நாட்டம். அல்லாஹ் ஒன்றை நாடும்போது எல்லா சூழ்நிலைகளும் அதற்கேற்ப மாறிப்போகும், அதற்கேற்றவாறு மாறி அமையும். அதுதான் இப்பொழுது இங்கே நடக்கிறது. பாசிசவாதிகளுடைய கொட்டங்கள் அடங்கி அவர்கள் செய்து வந்த இந்த மோசமான ஆட்சி அகன்று போக இதோ வெளிச்சம் தெரிகிறது. மிக விரைவில் இந்த ஆட்சி அகற்றப்படும். அந்த நல்ல வாய்ப்பை நாம் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். நடக்கட்டும் நல்லவை, அழியட்டும் அழிச்சாட்டியம். இதனை நாம் இறைவனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே துஆவாக முன்வைப்போம் என்று உங்களிடத்திலே கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.